ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சோகமான அனுபவம் தான். அதுவும் அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் பிளாக் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 சாரீ காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த 2 சாரியை தான் நான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட். நான் வந்து இவங்க கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அதாவது இதுவும் ஆன்லைன் ஆர்டர் தான். முன் வந்து ஒரு எப்படியும் 2 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே டைமே கிடைக்கல சுத்தமாக. அதுவும் இல்லாமல் டைம் கிடைக்கலங்கிறத விட இவங்களோடது வந்து ஃபீடிங் ஜிப்பு, இந்த கலரில் ஃபீடிங் ஜிப்பு எனக்கு கிடைக்கல. அதனாலேயே இவ்வளோ நாள் வந்து நான் போகிற இடம்லாம் எங்கேயாச்சும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி இந்த ப்ளூ கலருக்கு வந்து லைட்டாக அந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் மாதிரி இருக்குது பாருங்களேன், அது வந்து ஒரு மாதிரி டார்க் ப்ளூ அப்புறம் க்ரே பிளாக் எல்லாம் கலந்த மாதிரி இருந்துச்சு. சரி அப்போ நம்ம பிளாக் கலரே வச்சுருவோம், ஏன்னா கண்டிப்பாக அவங்க ஃபீடிங் ஜிப் வேணும்னு கேட்குறாங்க. இந்த கலரில் நான் எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்படியே கிடைச்சாலும் ஒரே ஒரு கடையில் தான் கிடச்சிச்சு, ஒன்று இருக்குது இன்னொன்று இல்லை. சரின்ட்டு நான் வாங்காமல் வந்துட்டேன். ஏன்னா ஒன்றை வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, அதனால் வாங்காமல் வந்துட்டேன். அப்புறம் கஸ்டமர்கிட்ட கேட்கவும் பிளாக் கலர் வைக்கவா அப்படின்னு கேட்டேன். அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இப்போ தான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து விடிவு காலம் வந்திருக்கு. காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு ஒர்க்கு இதுதான். இன்றைக்கி எப்படியாவது இந்த கஸ்டமருக்கு இந்த கொரியர் அனுப்பிடணும் அப்படிங்கிறதுனாலயே காலையில் ஒரு 10 மணிக்கெலாம் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டுத்தையுமே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இதை கட் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் இருக்குது. ஸோ கிளாஸ்லாம் முடிச்சுட்டு, கிளாஸ் வந்து 1 மணிக்கு முடியுமா, 1 மணிக்கு முடிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். கிளாஸ்க்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டோன்னா அப்புறம் கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து இந்த ஃபீடிங் ஜிப் மட்டும், இதில் மெயினே கொஞ்சம் கஷ்டமான வேலையே இந்த ஃபீடிங் ஜிப் அட்டாச் பண்ணுறது தான். அதையுமே நான் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் வீடியோவுக்கு லைக்கே போட மாட்டேறீங்க? லைக் போடுங்க, ஓகேவா? பிடிக்கலன்னா போட வேண்டாம், பிடிச்சா போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க, சரிங்களா? இப்போது இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அழகாக காலையில் முடிவு பண்ண மாதிரியே இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இவங்க வந்து ஹிப்பில் வந்து ப்ளீட்டர் டைப்பில் கேட்டிருந்தாங்க. அப்புறம் நார்மல் ஃபீடிங் ஜிப் வச்சு பின்னாடி பேக் சைடில் நாட்டு கேட்டிருக்காங்க. அதை நான் இன்னும் வைக்கலை, இனிமேல் தான் வைக்கணும் அதை. மற்றபடி பேலன்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படியும் நம்ம தான் ஒரு பிளான் பண்ணோம்னா அதுதான் கடவுள் நடக்க விட மாட்டார்ல. அதனால இந்த ஒரு ட்ரெஸ் முடிஞ்ச உடனே இந்த கேஸ் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அடியில் போடுவோம்ல, அது வந்து வீணாக போயிடுச்சு. திரும்ப அதை வாங்குறதுக்கு போகிறதுக்கு கடைக்கு போகிறதுக்கு 6:30 மணிக்கு மேலே தான் நான் போனேன். போய் வாங்கிட்டு வரத்துக்கு 9 மணி ஆயிடுச்சு. அப்படியே மாமா வீடு அங்கே இங்கேன்னு சுற்றி சுற்றிட்டு வரத்துக்கு லேட் ஆகிட்டு. அதுக்கப்புறமா ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க இன்னைக்கு தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்கள ஒன்றும் தப்பு சொல்லல. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கொடுத்தாங்க. இன்னைக்கு வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் தான் இன்னைக்கு டேட்டை மறந்துட்டேன். அவங்க இன்னைக்கு கேட்டாங்களே திங்கக்கிழமையே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி ஒரு கிழமையை சொல்லிட்டு போயிருந்தாங்க. அது வந்து நான் கொடுக்க மறந்துட்டேன். நானும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணவும் மறந்துட்டேன். அதோட என்ன பண்ணிட்டேன், இப்போ எனக்கு என்ன ஐடியானா, இன்னொரு மேக்ஸியை வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணலான்னு தான் ஐடியா. ஆனால் எனக்கு இப்போது டைம் இல்லை. இப்போ இதை வந்து நான் அவங்களுக்கு காலையில் கொடுத்தாகணும். மொத்தம் ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த மேக்ஸி இப்போ ஸ்டிச் பண்ணாலும் இப்போ போய் கொண்டு போய் கொரியர் பண்ண முடியாது. நாளைக்கு சாயங்காலம் தான் நான் கொரியர் பண்ண போகிறேன். சரி, இதை காலையில் தைச்சுப்போன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு நான் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து இப்போதைக்கு எனக்கு என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போயே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு தடவையாக படுத்துடலாம் அப்படின்னு தான் ஐடியா. ஆனால் முடியாது போல். மணி இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு 11 மணிக்கிட்ட தான் நான் ஸ்டார்ட் பண்ணேனே. கட்டிங்கே நான் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னால் முடியாது சரின்ட்டு கட் பண்ணி வச்சுட்டு விடிய காலைல எந்திரிச்சு தப்போம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய தைக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயமே பண்ணுறதில்ல. ஏன்னா அது இப்போ எனக்கு வர வர பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப கண்ணு முழிச்சு கண்ணு முழிச்சு ஒரு மாதிரி தலைவலிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருதா, அதனால் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து எவ்வளோ நைட் ஆனாலும் சரி, எவ்வளோ வேணும்னாலும் சரி, சீக்கிரமாக வேணும்னாலும் சரி, நைட்டு ஒரு எப்படியும் ஒரு 11 மணி 12 மணிக்கு படுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். கட் பண்ணி வச்சுட்டு படுக்கிறோம் அப்படின்னா திரும்ப 3 மணிக்கு எந்திரிச்சு தைச்சாலும் பரவாயில்ல, இடையில ஆனால் தூங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போயுமே நான் இதை கட் பண்ணி முடிக்கிறதுக்கு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 ப்ளவுஸ் காலையில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா டைம் எப்படியும் லேட் ஆகும். நார்மலாக பகலில் பண்ணுறதை விட நைட்டில், அதாவது சாரி நைட்டில் பண்ணுறதை விட பகலில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் தேவை. நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு மாதிரி இருக்கும், ப்ரஷ் பண்ணணும், வேலை இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே எந்திரிக்கணும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 4 மணிக்கெலாம் 4 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்ட்டு அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். 8 மணிக்கு வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும். அடுத்ததாக சோகமான அனுபவம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இதை வந்து நான் 3 தடவை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள்ட்ட வந்து ப்ளவுஸ் கொடுப்பாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன். எங்கள் பாட்டி வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க. மொத்தம் ஒரு 3 ப்ளவுஸு. அதில் வந்து கத்திரிப்பூ கலரில் ஒன்று, பிங்க் கலரில் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, மொத்தம் 3 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பாட்டி ப்ளவுஸ் தானே, நம்மளுக்கு வந்து டாட்டு பிடிக்கிற வேலை தான், ரொம்ப பெரிய வேலை கிடையாது. சரின்ட்டு அவங்க கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் சொந்தக்காரங்க ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால உடனேலாம் கொடுக்கறதுக்கு டைம் இருக்காது. ஒரு 10 நாள் 15 நாள் அந்த மாதிரி போட்டு வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு நேரம் இருக்கும். நானுமே ஒரு 10 நாள் கழித்து தான் வந்து எங்கள் ஆத்தாவுக்கு வந்து தச்சு கொடுத்தேன். அதுவும் சொந்தக்காரவங்களுக்கு ஏன் லேட்டாக கொடுக்குறது அப்படின்னா, இவங்க வந்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, நம்ம ஆளுங்க சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. கஸ்டமர்கிட்ட நம்ம போய் அப்படி சொல்ல முடியாது, இப்போ தர முடியாது, இப்போ எனக்கு வேலை இருக்குது, அது பண்ணி சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து இப்போ நம்ம ரிலேஷனில் இருக்காங்க அப்படின்னா திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் கேட்டாங்கன்னா உடனே கூட தச்சு கொடுத்துடலாம். அந்த மாதிரி நான் வந்து வச்சுருப்பேன். ஒரு அதுக்குன்ட்டு வேணுங்கணுமே வச்சுக்கிறதுலாம் கிடையாது. ஒர்க் இருக்கும், நிறைய ஒர்க் இருக்கிறதால சரி நம்ம அப்புறம் பண்ணுவோம் அப்புறம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறது தான். மற்றபடி வேணுங்கணுமே இல்லை இவங்களுக்கு தைக்கக்கூடாது, இவங்களுக்குலாம் எதுக்கு தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாலாம் கிடையாது.
ஜஸ்ட்டு அவங்க சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைமை மட்டும்தான். ஓகே, அவங்களுக்கு வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து நான் 10 நாள் கழித்து தச்சு கொடுத்துட்டேன். தச்சு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா, அந்த 3 ப்ளவுஸில் இந்த வாடாமல்லி கலர் ப்ளவுஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் வயசானவங்களுக்கெல்லாம் அந்த வாடாமல்லி கலர்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ப்ளவுஸும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த 3 ப்ளவுஸில் 2 ப்ளவுஸை மட்டும் எங்கேயாச்சும் போனால் போட்டுக்கிறது, எங்கேயாச்சும் போனால் இல்லை கோயிலுக்கு இந்த மாதிரி பக்கத்தில் எங்கேயாச்சும் போனால் போட்டுக்கிறது, அந்த மாதிரியே போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ப்ளவுஸை மட்டும் போடவே இல்லை. நான் ஒரு நாள் போனப்போ இது என்னை தச்சு கொடு தச்சு கொடுன்னு படுத்தி எடுத்துல, ஏன் இதை போடவே இல்லை அப்படின்ட்டு கேட்டேன்னா, கேட்கவும் சொன்னாங்க, எனக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கலர் நல்லா இருக்குல்ல, நான் வந்து இதை எங்கேயாச்சும் வெளியே போனாக்கா இல்லைன்னா ஏதாச்சும் தேவைன்னாக்கா, ஏதாச்சும் கல்யாணம் இந்த மாதிரி ஏதாச்சும் தேவைன்னாக்கா போட்டுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸு சரி நல்ல எப்படி சொல்ற புது ட்ரெஸ்ஸுங்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. சரின்ட்டு நானும் ஒன்றும் சொல்லலை, சரின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, எங்கள் அத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஐயோ இந்த கோழி இருக்கே, நான் பேசும்போது தான் கத்துது. நானும் தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக என் சவுண்டு கிடச்சுன்னா அதுவும் கத்துது. நான் அமைதியாக உட்காந்துருக்கேன். சரி அது கத்தி முடிக்கிட்டோம் உட்காந்துருப்போம், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சத்தமே போடாது. நான் எப்போ பேசுகிறேனோ அப்போல்லாம் அதுவும் கத்த ஆரம்பிச்சிருது. முக்கால்வாசி வீடியோவில் பாருங்களேன், நான் பேசின வீடியோவில் முக்கால்வாசியில் பார்த்தீங்கன்னா சேவை கத்துறது, அதுக்கப்புறம் மாடு கத்துறது எல்லாம் வந்து இருக்கும். மாடு கூட ஓகே, அது தண்ணி காட்டில் கத்தும் ஓகே. ஆனால் இந்த கோழி ரொம்ப தொல்லை பண்ணுது என்னைய. சரி இப்போ நான் இதுக்கு வரேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனோம். அங்கேயே ஒரு 10-15 நாள் இருந்து அப்படியே அங்கேயே இறந்துட்டாங்க. அதோட அழைச்சிட்டு வந்தாச்சு. அந்த நான் அந்த கத்திரிப்பு கலர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸ் அவங்க போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன பாருங்க. செத்து போன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு வந்தோடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பாடி எடுத்துகிட்டு வந்து குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு இப்போ ஐஸ் பெட்டியில் வைப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிப்பு கலர் ட்ரெஸ்ஸை எடுத்து இந்த ப்ளவுஸை எடுத்து போட்டு விட்டு படுக்க வச்சுருக்காங்க. அதை பார்த்தது தான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு, எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் ஷேர் பண்ணது, அது இப்படி நடக்கும்போது வந்து நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இன்னமும் எங்கள் பாட்டி இறந்து ஒரு 2 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. இன்னுமே எனக்கு அந்த விஷயம் மறக்கவே இல்லை. அந்த விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நிறைய ஞாபகங்கள் இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அவங்க வந்து எப்படின்னா இந்த ஊரில் பிறந்தவங்க, வெளியூருக்கு கல்யாணமாகி போனவங்க. அவங்க வந்து டிசைனர் ப்ளவுஸ், நான் அந்த டைமில் டிசைனர் ப்ளவுஸ்லாம் நான் தச்சு தச்சு கொடுத்துட்ருப்பேன்னா, அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி எனக்கு நான் டிசைனர் ப்ளவுஸே போட்டது இல்லடி, அதனால எனக்கு ஒன்று தச்சு கொடுறி அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் தச்சுட்டேன். தச்சு இங்கே வீட்டில் வச்சுருந்தேன். அவங்க ஊர்லேருந்து வரல, வந்து வாங்கிட்டு போகல, அதனாலே அப்படியே இருந்துச்சு. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா செகண்ட் பேபிக்காக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேபி பிறக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்களா, அப்போ வந்து ஏதோ ப்ராப்ளம், அவங்க அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வந்து இங்கேருந்து போனாங்களா, சரின்ட்டு நான் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் நான் போட்டது இல்லடி அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா, அதனாலே ஒரு மாதிரி ஆகிட்டு நான் கொடுத்து அனுப்பிட்டேன். கொடுத்து அனுப்பினோன்னா அதை போய் அங்கே போட்டிருப்பாங்க, எப்படியும் பாடி மேலே போட்டிருப்பாங்க, அதனால அது ஓகே. அடுத்ததாக இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, பேசிகிட்டு இருக்கும்போதே கஷ்டமாக இருக்குது. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு 10 நாள் இருக்கும் அந்த மாதிரி இறந்து போனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி காலில் பிரச்சனை, உடம்பு முடியலை. அதோட இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. ஸோ ஓரளவுக்கு கால்லாம் கிளியர் ஆகிட்டு, நான் வந்து என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்களா, அதுக்கு முன்னாடி பேஷண்ட்டாக இருக்கிற வரைக்கும் நைட்டி போட்டிருந்தாங்க. கொஞ்சம் கிளியர் ஆன பிறகு நான் வந்து ஊருக்கு போகணும், அதனால எனக்கு ஒரே ஒரு சட்டை தச்சு கொடுறி அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல ஒரு சட்டை தச்சு கொடு, ஏன்னா எனக்கு இங்கே நேரமே இல்லாதான் நான் கொஞ்சம் எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொன்னேன் நான். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு சட்டை தச்சு கொடு, 3 சட்டை கொடுத்தாங்க. ஒன்று மட்டும் இப்போ தச்சு கொடு, பாக்கி 2 அப்புறமா தச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்ட டேட்டில் நான் வந்து அந்த ஒன்றத்தை தச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு வச்சுட்டாங்க. திரும்ப அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் கழித்து அவங்க மறுபடியும் இங்கே இறந்து போயிட்டாங்க. இறந்து போயிட்டு அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு வந்து அவங்க பொண்ணு தான் இந்த ஊரில் இருக்காங்க. ஸோ நான் போய் சரி அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்ட்டு சரி பார்க்க போகலாம் அப்படின்ட்டு போனேன் பாருங்க. போன நாளைக்கு அம்மா சட்டை கொடுத்துச்சுலடி, தைக்க கொடுக்க தச்சு கொடுக்க மாட்டேன்ட்டு இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்களா. அதெல்லாம் வந்து அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படியே இருந்தாலும் அவங்க ஒரு சட்டை கேட்டாங்கன்னா அந்த ஒரு சட்டையை தச்சு கொடுத்துட்டேன். இவங்க இந்த டேட்டில் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா என்ன, நம்ம உடனே ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு? அதுலேருந்து நான் அப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, அந்த டைம் எனக்கு என்னோட மனசு எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம வந்து ஒரு ஒர்க்கில் இருக்கோம், ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்படி செஞ்சிட்ருக்கும்போது அந்த இதில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியலை. தைக்கக்கூடாது அப்படின்ட்டு வேணுங்கணுமேலாம் வைக்கல. எனக்குமே பார்த்திங்கன்னா ஒர்க்கு கொஞ்சம்லாம் சொல்ல முடியாது. மொத்தம் நான் எனக்குமே ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். கிளாஸ் எடுக்கிறேன், ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் எடுக்கிறேன், லைவ் கிளாஸ் எடுக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், உள்ளூர் ஆர்டர் எடுக்கிறேன், வெளியூர் ஆர்டரும் எடுக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போடணும். அதை வீடியோ எடுக்கிறது பெரிய விஷயம்னா அதை எடிட் பண்ணுறது இன்னும் பெரிய விஷயம், வாய்ஸ் கொடுக்கணும். ஸோ நிறைய ஒர்க் இருக்குது எனக்கும். ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டைம் கீப் பண்ணி நான் வந்து ஒன்று ஒன்றா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஃபுல் டே ஒர்க் பண்ணி நான் முடிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த டைமில் இந்த பிரச்சனைலாம் வேறு வருது. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு மட்டும் தான் நடக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இது மாதிரி நடக்கிறதே ஒரு மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி ப்ளவுஸ்லாம் வந்து ஓரளவுக்கு டக் கொடுத்தாங்கன்னா டக் டக்குன்னு ஸ்டிச் பண்ணி போட்டுருவேன், கொடுத்துருவேன். எப்பயாச்சும் ஏதாச்சும் 1-2 ப்ளவுஸ் தான் தங்கிடும். அதுவும் அவங்க கேட்டாங்க கன்ஃபார்மாக இந்த டேட்டில் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன், அதையும் கொடுத்துருவேன். அப்பயுமே எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது. ஓகே, பேசிக்கிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் தான் எந்திரிச்சு நான் ஸ்டிச் பண்ணேன். காலையில் ஒரு 4 மணி இருக்கும் எந்திரிச்சு நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணேன். கிட்டத்தட்ட 2 ப்ளவுஸ் தான் பண்ணேன். அதுக்கு மேலே எனக்கு முடியல, ஒரு மாதிரியாக இருந்துச்சா.
அதுக்கும் இல்லாமல் அவங்க 2 ப்ளவுஸ் இப்போதைக்கு போதும், இன்னொரு ப்ளவுஸ் அப்புறமா கொடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு 12 மணி போல் இல்லைனா ஈவினிங் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இந்த 2 ப்ளவுஸ் மட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ப்ளவுஸோட ஃபினிஷிங், ஃபிட்டிங் எப்படி இருக்குது, ஃபிட்டிங் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு கஸ்டமர் சொல்லிட்டாங்க. ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.